கவனத்தோடு கேளுங்கள் கவனத்தோடு கேளுங்கள் எனக்கு சொல்கிறேன் உங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன் மனிதர்களில் அல்லாவிற்கு நேசத்திற்குரியவர்கள் மனிதர்களுக்கு பலனுள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல உயற்றி கொண்டவர்களுக்கு மட்டுமல்ல உங்கள் மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் பலனுள்ளவனாக யார் வாழ்வானோ இவன்தான் அல்லாஹிலே விருப்பத்திற்குரியவன் அல்லாஹ் அழகுள்ளவனின் தீனை கவனியுங்கள் وَحَبُّ الْأَعْمَالِ إِلَى اللَّهِ عَزَّ سُرُورٌ تُدْخِلُهُ عَلَى நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் விருப்பமான செயல் ஒரு சகோதரனின் முகத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் ஒரு சகோதரனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தல் கவலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே சென்று கவலைப்படாதே அல்லாஹ் இருக்கிறான் உன்னோடு அதற்கு பிறகு நான் இருக்கிறேன் ஒருபோதும் கவலை அடா அடையாதே என்று ஒரு சகோதரனுக்கு நீங்கள் தோல் கொடுத்தால் அல்லாவிற்கு அது விருப்பமான செயல் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் சொன்னார்கள் யாரையும் இந்த உலகத்திலே தனிமையில் விட்டுவிடாதீர்கள் சிரமத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு தோல் கொடுக்காதவன் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட முஸ்லிமாக இருப்பதற்கு தகுதியற்றவன் இந்த ஹதி சொல்லுகிறது மேலும் அல்லாஹுடைய தூத சொல்லல்லா அழகி வச சொன்னார்கள் யார் அதன் சிரமத்தை நீக்குவானோ அவனுடைய கவலையை அவனுடைய துன்பத்தை நீக்குவானோ அவனுடைய கடனுக்கு உதவி செய்வானோ அவனுடைய பசியை நீக்குவானோ இது அல்லாவிற்கு மிக ஏற்றமான செயல் இந்த உலகத்தில் இன்று ஸ்ட்ரெஸ் எல்லோரும் ஏதோ ஒரு நிலைமையில் தங்களை பாதித்துக் கொண்டு கவலையில் துக்கத்தில் அழுகையில் பலருடைய வாழ்க்கை இருக்கிறது தோல் கொடுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் மதத்தை பார்த்து அல்ல மொழியை பார்த்து அல்ல மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோருக்கும் தோல் கொடுங்கள் யாருடைய சிரமம் அவர்களை மேலோங்க செய்கிறதோ அவர்களுக்கு தோல் கொடுத்து அழகிய முறையில் அழகிய வார்த்தைகளை பேசி அவ அதனால் அவர்களுடைய முகத்தில் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டால் உங்களுடைய செயலை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் விரும்புகிறார் அல்லாஹ் உங்களுடைய செயலை விரும்பினால் அல்லாஹ் உங்களை விரும்புவான் கடனை நீக்கிறார் பசித்து இருக்கக்கூடிய ஒருவருக்கு உணவளித்தால் ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அந்த செயல் ஒரு சகோதரனின் தேவையில் பங்கு கொள்வதற்காக நடந்து செல்லக்கூடிய அந்த செயல் இந்த மஸ்ஜிதில் ஒரு மாதம் இருப்பதற்கு மேலானது விருப்பமானது எந்த மசிதில் நபவி மதினாவில் அமைந்திருக்கக்கூடிய எந்த பள்ளியில் தொழுதால் ஆயிரம் மேலான நன்மையோ அந்த மஸ்ஜிது நபவியில் ஒரு மாதம் யாத்திகா விருப்பதை விட மேலான விருப்பத்திற்குரிய செயல் ஒரு சகோதரனின் தேவையில் பங்கு கொள்வதற்காக அவனோடு நடந்து சென்றால் மேலும் சொல்லுல்லாஹ் சொல்லு அல்லாஹ் வேலை சொல்லு செல்லார்கள் அவனோடு நடந்து சென்று அவனுடைய தேவையை நீக்கினால் அவனுடைய சிரமத்தை நீக்கினால் சப்த் அல்லாஹு கதமை ஹியோ ம தசூல் பாதங்கள் நிலை தடுமாறக்கூடிய மறுமையில் அல்லாஹ் அவனுடைய பாதத்தை உறுதிப்படுத்துவான் இரண்டு வார்த்தை எப்படி இருக்கிறாய் என்ன கவலை உனக்கு என்ன செய்ய வேண்டும் நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன் நான் இருக்கிறேன் ஒருபோதும் கவலை அடையாது அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான் இந்த நம்பிக்கையின் வார்த்தைகளை பேசுவதற்கு கூட இன்று பலருக்கு முடியவில்லை தன் குடும்பம் தம் வாழ்க்கை என்று வாழ்கிறார்கள் அண்டை வீட்டில் சிரமப்படக்கூடிய ஒருவரை பற்றி அவருக்கு கவலை இல்லை தன் பிள்ளை சிரமப்பட்டால் அவனுடைய உள்ளம் துடிக்கிறது யாராவது ஒரு பிள்ளை சிரமப்பட்டால் நான் என்ன செய்ய முடியும் என்று கைவிடி கைவிருக்கிறோம் அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய நிலைமையை பாருங்க ஆம் கண்ணியத்துக்குரியவர்கள் இதைத்தான் அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் இந்த தீனாக எமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் இன்னொல்லாக ஜமீலுல் யுஹிபுல் ஜமால் பெருமை என்பது பத்தருள் ஹக் சத்தியத்தை மறுப்பதும் பிறரை பார்ப்பதும் என்றார்கள் நாம் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய தன்மை அது எந்த ஒருவரையும் தரக்குறைவாக பார்த்துவிடக்கூடாது அல்ல அவருடைய படைப்பில் ஒருவருக்கு அல்ல அழகை கொடுக்கவில்லை என்றால் எம்முடைய பார்வைக்கு அவர் அழகாக தெரியவில்லை என்றால் அவருடைய ஆடை கிழிந்த நிலையில் இருந்தால் அவர் ஏழ்மையில் இருந்தால் அவரை தரக்குறைவான நிலையில் கூடாது அது பெருமை செல்லம் எல்லோரையும் மேன்மைப்படுத்துவார்கள் அவருடைய நிலைமையை அப்படியே மாற்றி சொல்வார்கள் அவருடைய உள்ளம் அதனால் நிரம்பிவிடும் மகிழ்ச்சியால் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி செல்லம் அவர்களுக்கு முன்னால் அப்துல்லா இப்ப நம்ம சுழூத் ரதி அன் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்துல்லா இப்ப நம்ம அவருடைய அவர்களுடைய கெண்டைக்கால் குறுகிய நடை அவருடைய பகுதி குறுகியதாக இருக்கும் அல்லாஹுடைய படைப்பது ஒரு முறை காற்று வேகமாக அடிக்கும் போது அவருடைய கீழாடை கொஞ்சம் விலகி அதனால் அவருடைய கெண்டைக்கால்கள் தெரிய ஆரம்பித்து விடுகிறது அதை பார்த்தவுடன் அங்கிருந்த தோழர்கள் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் கேட்டார்கள் ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் அப்போது அந்த தோழர்கள் சொன்னார்கள் யார் ரசூல் அல்ல அவருடைய கெண்டை காலை பாருங்கள் அவருடைய காலை பாருங்கள் மிக சிறியதாக இருக்கிறது ரசூல் அல்லாஹி சொல்லு அலிகம் உடனடியாக சொன்னார்கள் இந்த கால்கள் நாளை மறுமையில் அல்லா உடைய தராசில் மலையை விட மேலானது பின்பு சஹூத்ை கவலைப்படாதே நீ அழகுள்ளவன்தான் இவர்கள் சொல்வதால் ஏன் நீ கவலைப்படுகிறாய் உனுடைய கால்கள் நாளை மர்உபில் உஹுதுடைய மலையை விட இருக்கும் அல்லாஹ் அக்பர் யாரையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் தரம் தாழ்த்தி விட முடியாது எந்த ஒரு தவறை செய்தவரையும் சரி எல்லோரையும் அழகால் சூழ வைப்பார்கள் அல்ல அவருடைய தூதர் அவர்களுடைய ஒட்டகம் ஒரு விலங்கினம் அடம்பிடித்தது பிடித்தது சொன்னார்கள் ஒட்டகம் அடம்பிடிக்கிறது ஒட்டகம் என்னுடைய அடம்பிடிக்காது அது அதனுடைய குணம் அல்ல மறுத்தார்கள் அதனுடைய குணம் அது அல்ல அதை எப்படி சொல்லாதீர்கள் அதனுடைய கண்ணியத்தை நிலைப்படுத்தினார்கள் இந்த மார்க்கத்தின் அழகை கவடியுங்கள் யார் யானை படையை தடுத்தானோ அவன் தான் அதையும் தடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் விபச்சாரம் செய்து அதனுடைய தண்டனையை அனுபவிக்கிறார் இறந்து விடுகிறார் அதனால் அப்போது அங்கிருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொன்னார்கள் அல்லா மறைத்த ஒன்றை இவரே வந்து வெளிப்படுத்தி ஒரு நாய் இறப்பதை போன்று இறந்து விட்டார் என்று அல்லாஹுடைய தூதரதை செவிமுடுத்து விட்டார்கள் மானம் கீழே விழுவதை அல்லாஹுடைய தூதர் சபிமடுத்து விட்டார்கள் உடனடியாக அங்கிருந்து சென்றார்கள் அல்லாஹுடைய தூதரும் நபித்தோழர்களும் அப்போது அங்கே ஓரத்திலே பார்த்தார் ஒரு கழுதை அழகி மக்கிப்போய் கடந்தது அழகி வசல்லம் கேட்டார்கள் இப்படி இப்படி பேசியவர்கள் யார் என்று அவர்கள் இருவரும் அழைத்து வரப்பட்டார்கள் நீங்கள் இறங்கி அந்த கழுதை இறந்து அழுகி கிடக்கக்கூடிய அந்த கழுதையை சாப்பிடுங்கள் என்று அல்லாஹுடைய சாப்பிடுவது என்று அந்த நபித்தோடர்கள் கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களுடைய சகோதரனின் மானத்தை பற்றி நீங்கள் பேசியதை விட இதை சாப்பிடுவது மேலானது என்று அதனால் தான் மன் அன் அன் இந்த செயல்படுத்துவோம் அல்லாஹ் யார் தன் சகோதரனின் குறை பேசும் போது அதை தடுத்து விடுவானோ திருப்பி விடுவானோ நாளை மறுமையில் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்தில் இருந்து திருப்பி விடுவான் ஒருடைய மானம் பற்றி பேசப்படும் போது யார் அதை திருப்பி விடுவாரோ ஒன்று அதை பேசக்கூடாது இந்த ஹதி சொல்லுவது இன்னொன்று அந்த பேசக்கூடிய சபையில் அமரக்கூடாது மூன்றாவது பேசப்பட்டால் அதை தடுத்து நிறுத்தி அவரை மேன்மைப்படுத்த வேண்டும் ஒன்று நன்மையை பேசு அல்லது வாய் மூடு யாரை பற்றியும் யாருடைய மானத்தை பற்றி பேசுவதையும் இந்த தீன் அழகாக்கவில்லை அதை அசிங்கமாக ஆக்குகிறது அசூலுல்லாஹி சொல்லாஹு அழகிவ செல்லம் அதை தடுத்தார்கள் யாரை சிறுமைப்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் அதை அனுமதிக்காமல் அவரை மேன்மைப்படுத்தினார்கள் மனிதர்கள் எல்லோரும் உயர்வானவர்கள் யாரையும் தரம் தாழ்த்தி விடாதீர்கள் அது என்னுடைய பண்பு என்ற என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் அவர்கள் தடுத்தார்கள் ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லூ செல்லம் அவருடைய காலத்தில் அல்லாஹுடைய தூதரை சிரிக்க வைக்கக்கூடியவர் அப்துல்லா என்ற பெயருடையவர் அவர் மது குடிக்கிறார் மதுவுடைய தண்டனை கிடைக்கிறது நபித்தவர்கள் சொன்னார்கள் இவர் மீது சாபம் உண்டாகட்டும் எத்தனை முறை அடித்தாலும் இதையே மீண்டும் மீண்டும் செய்கிறாரே என்று ரசூல்லாஹி சொல்லு அழகிவ செல்லம் சொன்னார்கள் அவரை நீங்கள் சபிக்காதீர்கள் நான் அறிகிறேன் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நேசிப்பார் என்று நேசிக்கிறார் என்று உருடைய மானம் கீழே விழும்போது அல்லாஹுடைய தூதரதை மேலோங்கி நிறுத்தினார்கள் அல்லாஹு என்ன அழகூடிய அழகி செல்லம் எமக்கு தந்தார்கள் என்று பாருங்கள் இந்த தீனில் தன்னோடு வாழக்கூடிய எந்த ஒரு படைப்பையும் தரம் தாழ்த்தி பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது எல்லோரையும் சம நிலையில் பார்த்து எல்லோரின் மீதும் நல்லெண்ணம் கொண்டு வாழ்வதுதான் அல்லாஹுடைய தீன் எமக்கு கற்றுக் கொடுத்த அழகு ஒரு ஹதீஸை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் அந்த அழகுள்ள செயலின் அந்த அந்த மனிதரை பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் மூன்று முறை சொர்க்கத்துடைய ஒரு மனிதர் வருகிறார் என்று சொன்னார்கள் அப்துல்லா ஆஸ் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள் மூன்று நாட்கள் அவரோடு தங்கினார்கள் இந்த பெரிய பெரிய ஒரு வணக்க வழிபாட்டையும் அவரிடத்தில் பார்க்கவில்லை மூன்றாவது நாள் கேட்டார்கள் தோழரே அல்லாஹுடைய தூதர் உங்களை மூன்று நாட்கள் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள் என்ன செயலை செய்கிறீர்கள் பெரிய ஒரு வணக்க வழிபாட்டை இரவிலும் பகலிலும் நான் பார்க்கவில்லையே என்று அந்த மனிதர் சொன்னார் நான் அறிந்தது நான் என்னுடைய செயல்பாடுகளில் எந்த ஒரு மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் என்னுடைய உள்ளத்தில் கிடையாது எந்த மனிதரை பற்றிய தவறான எண்ணமும் கிடையாது யாரின் மீதும் நான் பொறாமை கொள்வதில்லை அல்லாஹ் கொடுத்தது அவர்களுக்கு என்று வாழ்கிறேன் வஞ்சகங்களை உள்ளத்தில் சுமந்திருக்கிறோம் எத்துணை மானங்களை பற்றி பேசியிருப்போம் சோசியல் மீடியாக்கள் எத்துணை பேரை தரம் தாழ்த்தியிருப்போம் பார்வையால் ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு அடையாளம் முஸ்லிம் ஒரு முஸ்லிமை தரம் தாழ்த்தி பார்ப்பது குல்லு முஸ்லிமின் குல் குல்லுல் முஸ்லிம் அலல் முஸ்லிம் ஹெராமுன் ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமின் மீது ஹராம் தமுகு அவருடைய ரத்தத்தை ஓட்டுவது ஓ மாலுஹு அவனுடைய செல்வத்தை சூறையாடுவது வயருமுஹு அவனுடைய மானம் அவனுடைய மானம் அல்லாஹ் அழகுள்ள இந்த மார்க்கத்தை பாருங்கள் இந்த அழகிய குணங்களோடு அழகிய முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்திருந்தால் அல்லாஹுடைய தூதர் கூறிய இந்த அழகை என்னுடைய உள்ளும் வெளியும் வெளிப்படுத்தி இருந்தால் இந்த உலகமே இறைவனுடைய இந்த தீனை இந்த மார்க்கத்தை நேசித்திருக்கும் அதை பின்பற்றக்கூடியவர்களை விரும்பியிருக்கும் ஆனால் இன்று வெறுக்கிறது விரட்டுகிறது ஒரு முஸ்லிம் விரட்டப்படுகிறார் நிராகரிக்கப்படுகிறான் அவனுடைய உரிமைகள் வேண்டுமென்றே மறுக்கப்படுகிறது அதற்கு கை கொடுக்க யாரும் என்றால் இந்த அழகை அவர்கள் பார்க்கவில்லை செயல்பாடுகளில் முதலாவதாக எஜர செய்வதற்காக முன்னால் செல்லுகிறார்கள் போகக்கூடிய வழியில் இப்படி தொகை பார்க்கிறார் ஒரு காபிரவர் அபூபக்கரை எங்கே செல்கிறாய் நான் அல்லாஹ் வணங்குவதற்காக ஹபஷாவை நோக்கிச் செல்கிறேன் உங்களை போன்றவர்கள் ஒரு காஃபிர் சொல்கிறார் இந்த வார்த்தை இன்று நம்மோடு வாழ்பவர்கள் சொல்வார்களா உங்களை போன்றவர்கள் இந்த பூமியை விட்டு வெளியேறக்கூடாது நீங்கள் ஏழைகளை அரவணைத்து வாழ்பவர்கள் நோயாளிகளை நிலம் விசாரிப்பவர்கள் வலியவர்களுக்கு உதவி செய்பவர்கள் உங்களை போன்றவர்கள் இங்குதான் வணங்க வேண்டும் இங்குதான் வாழ வேண்டும் இது உங்களுடைய உங்களுடைய ஊர் செல்லுங்கள் என்று நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன் என்று சொன்னார் அந்த அழகை பார்த்தவர்கள் அவர்கள் அந்த குணத்தை பார்த்தவர்கள் என்னுடைய செயல்பாடுகளை நாம் வெளிப்படுத்தினால் படி என்பது வாகையில் அல்ல அதை எத்துணை முறை கூறினார் கூறினாலும் அவர்களுடைய உள்ளத்தில் சென்றடையாது இந்த தீனுடைய அழகை நாம் வெளிப்படுத்தாத அவர்கள் من از ریش خوش گذردم خودم را بی تو گم کردم